நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கொடைக்கானல் பனைக்காடு அருகே அருண்குமார் என்ற வாலிபரை அவரது நண்பர்களையே தீர்த்து கட்டியது அம்பலமானது. இதுகுறித்து தாண்டிக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. குஜராத் கடற்கரை பகுதியில் போதைப் பொருளான ஹெராயின் 600 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருளை இந்திய கடலோர காவல் படையினர் கைப்பற்றினர். இது தொடர்பாக பாகிஸ்தானியர்கள் 14 பேர் கைது. லோக்சபா தேர்தல் பணிகள் குறித்த விவரங்களை 234 சட்டசபை தொகுதிகளுக்கும் நியமிக்கப்பட்ட பார்வையாளர்களிடமிருந்து அறிக்கையாக திமுக மேலிடம் கேட்டுள்ளது. இந்த புகார்களில் சிக்கும் நிர்வாகிகள் மீது திமுக மேலிடம் சாட்டையை சுழற்ற வாய்ப்புள்ளது என்னும் தகவல் வெளிவந்துள்ளது. முருக பக்தர்கள், சிவனடியார்கள் என ஆன்மீகவாதிகளை ஒருங்கிணைக்கும் ஆன்மீக விழா பொள்ளாச்சியில் நடந்தது. தமிழக அரசு தமிழக கோவில்களுக்கு அதிக வரி போட்டுள்ளது. பகைவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் கூட இந்த அளவு கோவில் மீது வரி போடவில்லை. நிறைய பிரச்சனைகள் உள்ளது. பிரச்சனை தீரும் வரை வழக்கு போட்டுக்கொண்டே இருப்போம். தமிழகத்தில் கோவில்கள் சம்பந்தமாக எழும் பிரச்சனைகளுக்கு அனைவரும் ஒன்றாக நின்று போராட வேண்டும். இதற்கான முயற்சி எடுத்து வருகிறேன் என்று முன்னாள் போலீஸ் அதிகாரி பொன்மாணிக்கவேல் நிருபர்களிடம் கூறினார். திண்டுக்கல்லில் உள்ள வேணு பிரியாணி ஜங்ஷன் அருகே கார்கள் இருபுறமும் உள்ளதால் கோடையில் கொளுத்தும் வெயிலில் மக்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவிக்கின்றனர். ராஜஸ்தானில் ஒற்றை பளிங்கு கல்லில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட 18.5 அடி உயரம் 50 டன் எடை உள்ள காளி சிலையை கேரள திருவனந்தபுரத்தில் உள்ள பௌர்ணமி காளி கோயிலுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த காளி சிலையுடன் 12 அடி உயர துர்கா மற்றும் ராஜமாதங்கி தேவி சிலைகளும் உள்ளன. முழுமை பெற்ற சிலைகளுக்கு அதற்கான பூஜை நேற்று விமர்சையாக நடந்தது. சிலைகளை எடுத்து செல்வதற்கு லாரிகளில் ஏற்றும் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.